பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று தேசிய இயற்கை வேளாண் இயக்கத்தை தொடங்கி வைக்கிறார். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த புதிய திட்டத்திற்கு நிதி உதவி அளிக்க மத்திய அமைச்சரவை கடந்த ஆண்டு ஒப்புதல் அளித்தது. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தரப்பில் 1584 கோடி ரூபாயும் மாநிலங்கள் தரப்பில் 897 கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. GST வரி விதிப்பு முறையை 2 விகித முறையாக குறைக்கும் பரிந்துரை குறித்த ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள 5, 12, 18, 28% என்ற 4 விகிதமான வரி விகித முறை 5, 18% என்ற 2 வரி விகித முறையாக குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் செஸ் இழப்பீடு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான வரி விகிதங்கள் குறித்த மத்திய அமைச்சர்கள் குழு அளித்துள்ள பரிந்துரை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக GST council செயலகம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் சாமோலி மாவட்டத்தில் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் குடியிருப்பு பகுதிகள், அரசு வளாகங்கள், கடைகள் உள்ளிட்டவை பலத்த சேதமடைந்தன. இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்ததாக அஞ்சப்படுகிறது. தராலி தாலுகாவில் உள்ள கேதர்பாகர், ராடிபாகர், செவாடோ உள்ளிட்ட பகுதிகளும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளில் மாநில பேரிடர் மீட்புப் படையும் காவல்துறையினரும் ஈடுபட்டுள்ளதாக முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் இன்று சிறப்பு மீட்பு ஒத்திகை நடைபெற்றது. நடுக்கடலில் சிக்கித் தவிக்கும் மீனவர்களை உடனடியாக பாதுகாப்பாக கரை சேர்க்கும் விதமாக நவீன கருவிகள் மற்றும் மீட்பு படகுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. பொதுமக்கள் பாதுகாப்புக்காக தீயணைப்பு வீரர்கள் எவ்வாறு ஒருங்கிணைந்து செயல்படுகின்றனர் என்பது குறித்தும், உயிர்காப்பு வளையம், கயிறு, ரப்பர் படகு போன்ற கருவிகளை பயன்படுத்தி உயிர்காப்பது பற்றியும் இந்த ஒத்திகையின் போது விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. பிணைய கைதிகளை விடுவித்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்காவிட்டால் காசா அழிக்கப்படும் என்றும் நரகத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவை ஆளும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையேயான இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேல் விதித்த நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்க மறுத்தது குறிப்பிடத்தக்கது. அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவை வரும் 26ஆம் தேதி சிறையில் அடைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரணில் மீது இலங்கை குற்றப்புலனாய்வுத்துறை போலீசார் 3 வழக்குகளை பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட அவர் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். முன்னதாக ஜாமீன் கோரி அவர் மனு தாக்கல் செய்தார்.
ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எண்ணெய் விநியோகிக்க பயன்படுத்தப்படும் ட்ரூஷ்பா குழாய் திட்டத்தின் மீது யுக்ரைன் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் பிரையான்ஸ் உனேச்சா எண்ணெய் நிலையத்தில் இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா உள்ளிட்ட ஐரோப்பிய யூனியனைச் சேர்ந்த நாடுகளுக்கு எண்ணெய் விநியோகம் முடங்கியுள்ளது. பல்கேரியாவில் நடைபெற்ற 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இளம் மல்யுத்த வீராங்கனை காஜல் தங்கம் வென்று அசத்தியுள்ளார். ஸ்ருதி மற்றும் சாரிகா ஆகியோர் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். காஜல் 72 கிலோ எடைப்பிரிவில் சீனாவைச் சேர்ந்த ஆசிய பதக்கம் வென்ற வீராங்கனையான யூகி லியூவை 8-6 என்ற கணக்கில் வீழ்த்தி வரலாறு படைத்தார். பெண்கள் 53 கிலோ எடைப்பிரிவில் போலந்தின் இலோனா வால்சுகை வீழ்த்திய சாரிகா வெண்கலப் பதக்கம் வென்றார். அதே நேரத்தில் ஸ்ருதி 50 கிலோ பிரிவில் ஜெர்மனியின் ஜோஸ்பின் ரெஞ்சை 6-0 என்ற கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். சென்னையில் தங்கம் வெள்ளியின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. சனிக்கிழமையான இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் உயர்ந்து 75,520 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை திடீரென உயர்வதும் அதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு கொஞ்சம் குறைவதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. சென்னையில் தங்கத்தின் விலை கடந்த ஒரு வாரமாக ஏற்ற இறக்கமாக இருந்து வருகிறது. இன்று வெள்ளி விலை கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து 130 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி 2000 ரூபாய் உயர்ந்து 1,30,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.